எப்பா ராஜசேகரா, நீ பண்ணுறது உனக்கே நல்லா இருக்கா, இதெல்லாம் அடுக்குமா அப்படின்னு கேட்குற அளவுக்கு தான் இன்றைக்கி நித்தியானந்தா செய்யக்கூடிய செயல்கள் ரொம்ப பெரிய அளவில் வைரலாக போயிட்டுருக்கு. யாருப்பா அந்த ராஜசேகரன் கேட்டால் நம்ம நித்யானந்தாவினுடைய பழைய பேருங்க இது. இன்னும் நித்யானந்தாவை பற்றி ஏகப்பட்ட விஷயங்கள் இந்த வீடியோக்குள்ளே இருக்க போகுது. குறிப்பாக தென் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு பழங்குடியினரை போய் ஏமாற்றி அங்கேயும் தன்னுடைய சில்மிச சேட்டையை செஞ்சுருக்காரு நம்ம நித்தியானந்தா. இது மட்டும் கிடையாது, நித்தியானந்தா செத்து போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரியான வீடியோ ஒன்று இப்போ வைரலாக போயிட்டுருக்கு. அது பற்றிய விவரங்களையும் சேர்த்து வச்சு பார்த்துடலாம். வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது Prasath signature. வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் எல்லாருக்கும் கூடி வராது. ஆனால் அப்படி கூடி வந்துருச்சு அப்படின்னா கூரையை பொத்துக்கிட்டு கூட காசு வந்து சேரும்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு சாதாரண ஹீலிங் பண்ணக்கூடிய ஒரு நபர் தான் இந்த ராஜசேகரன். திருவண்ணாமலை அப்படிங்கிற அந்த ஊரில் பிறந்தா முத்தி கிடைக்கும் அப்படிம்பாங்க. ஆனால் நித்யானந்தாவுக்கு மட்டும் பணம் சம்பாதிக்கிறதுக்கான சக்தி கிடச்சிச்சு போல். அந்த அளவிற்கான பணம் அவரை தேடி தேடி வர ஆரம்பிச்சது. இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷனுக்கு நித்யானந்தாவை பற்றி பெரிய அளவில் தெரியுமா அப்படின்னு கேட்டால் அவர் ஒரு சாமியார் அப்படிம்பாங்க. ஆனால் அவர் சகலகலா வித்தைக்காரர் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி பத்தினுடைய தொடக்க காலகட்டத்தில் இருந்து தான் நம்ம ஊர் செய்திகள் அவரை பெரிய அளவில் பிரகடனப்படுத்துச்சு. அப்படிப்பட்ட நித்தியானந்தா பெங்களூரில் பிடரி ஆசிரமம் ஒன்று ஆரம்பித்து ஹீலிங் பண்ணக்கூடிய வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தவர் இன்னைக்கு உலகமே பார்த்து வியங்க வியக்கக்கூடிய வகையில் பெரும் பணக்காரராக மாறி நிற்கிறார். கார்ப்பரேட் சாமியார் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு சொந்தக்காரர் தான் நம்ம நித்தியானந்தா. எப்படி எப்படியோ பேசி மக்களை சாதாரண எளிய நடையில தான் tamil நடையில் பேசுவார். இங்கிலீஷையே வந்து tamil மாதிரி வந்து டிரான்ஸ்லேட் பண்ணக்கூடியது, அதுலேயே பஞ்சு டைலாக் வச்சு பேசக்கூடியதில் ரொம்ப பெரிய அளவில் வித்தக்காரர் தான். வாயில் பிள்ளை பிழைக்கும் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி நித்தியானந்தா இன்னைக்கு தக்க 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 தக்கன்னு மின்றாப்புல பாலும் தேனும் சாப்பிட்டு வளர்ந்த உடம்பு அப்படி தான் இருக்கும். ஆனால் நாற்பத்தெட்டு வயது ஆயிடுச்சு நித்தியானந்தா. ஆனால் இப்போ அவர் இறந்து போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு வார்த்தைகளையும் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை சொன்னது யார் அப்படின்னா அவருடைய சகோதரியினுடைய மகன். இப்போ அந்த வீடியோ பெரிய அளவில் வைரலாக போயிட்டு இருக்கு, அது வேறு விஷயம். ஆனால் நித்தியானந்தா உண்மையிலே செத்து போயிட்டாரா அப்படின்னு கேட்டால் அதற்கான பதில் வந்து நமக்கு தெரியல. அதனால் அதுக்குள்ளே நம்ம ட்ராவல் பண்ண வேண்டாம். ஆனால் உண்மையிலேயே நடந்த ஒரு விடயத்தை இப்போ மக்கள் முன்னாடி சொல்லணும்ல. தென் அமெரிக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அந்த பகுதிகளில், அதாவது அர்ஜென்டினாவில் இருந்து கிளம்பி இந்த கொரில்லா படை வீரர்களுக்குன்னு சொல்லிட்டு பயிற்சியெலாம் கொடுத்துட்டு இருந்த சேகுவேரா கடைசியாக மறைஞ்சு வாழ்ந்த ஒரு நாடு தான் இந்த பொலிவியா அப்படிங்கிற கண்ட்ரி, தென் அமெரிக்கா பகுதியில் இருக்கிறது. அங்கே அமேசான் காடுகளில் அடர்ந்த வனப்பகுதிகள் இருக்குது. அதில் பதினோரு லட்சம் ஏக்கர் ஹெக்டேர் பரப்பளவு இருக்கக்கூடிய நிலத்தை நித்யானந்தா குரூப்பு ஆட்டையை போட்டுருச்சு, திருடிருச்சு அப்படிங்கிறது தான் இன்னைக்கு பொலிவிய பத்திரிகைகள் வெளியிட்டு இருக்கக்கூடிய செய்தி. பொலிவிய பத்திரிகைகள் செய்தி வெளியிட்ட உடனே உள் உலகின் பல்வேறு நாடுகள் வந்து இதை செய்தியாக வந்து பிரகடனப்படுத்துகிறாங்க. யாருப்பா இது? யாரோ ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்தவராப்பா, இந்தியாவை சேர்ந்தவரா, ஒரு சாமியாரா, பொலிவியாவில் இருக்கக்கூடிய மா அந்த கிராமத்துக்குள்ளே வந்து மக்கள், பழங்குடியின மக்கள் வாழக்கூடிய கிராமத்துக்குள்ளே வந்து உங்களுக்கு நாங்கள் ஆயிரம் ஆண்டு கால குத்தகைக்கு வந்து உங்களுடைய நிலத்தை நாங்கள் எடுத்துக்கிறோம், வருஷத்துக்கு ஒம்பது லட்ச ரூபா பணம் உங்களுக்கு கிடைக்கும், உங்களுடைய குழந்தைகளுக்கெல்லாம் இலவசமாக நாங்கள் சிகிச்சை கொடுக்குறோம், இலவசமாக பள்ளிக்கூடம் கட்டி கொடுக்குறோம், நீ வாழ் வாழ்கிறதுக்கு தேவையான எல்லா வசதிகளையுமே எங்கள் கைலாசாங்கிற நாடு உனக்கு செஞ்சு தரும், யுனைடெட் states ஆஃப் கைலாசாங்கிற மாதிரி சூப்பராக வந்து அவங்கள பிரெயின் வாஷ் பண்ணியிருக்காங்க. நித்யானந்தாவோட அட்வர்டைஸ்மெண்ட் டீமுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கவா வேணும் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பேசி மக்களை மயக்கிறது. அதுவும் பழங்குடியின மக்கள்லாம் வந்து இவரை பார்த்த உடனே, இவங்களெல்லாம் பார்த்த உடனே ரொம்ப சாமியார் மாதிரி இருக்கவும் ரொம்ப நம்பிட்டாங்க. அப்பா யாருப்பா இவங்க பட்டக்கிட்டெல்லாம் போட்டுட்டு அருமையாக வந்து ஒரு ருத்ராக்கம்லாம் போட்டு சூப்பராக வந்திருக்காங்க, உண்மையிலேயே வந்து நான் தான் வந்து சா சாமியோட மறு வடிவம்லாம் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் சொன்ன உடனே அவங்களும் பயந்து போய் பழங்குடியின மக்கள் தானே, அப்போது என்ன ஆகும் அப்படின்னா ஒரு நாலு தடவை மூணு தடவை அஞ்சு ஆறு தடவை வந்து பார்த்து பார்த்து பேசின உடனே உனக்கு இது செஞ்சு தரேன் அது செஞ்சு தரேன்னு அவனுக்கு இல்லாத பொருட்கள் பூரா கொடுத்தோன்னே அவனும் நம்பிட்டான். கடைசியில் என்ன ஆகி போச்சு, உட்கார வச்சு அவங்கள்ட்ட பத்திரம் ஒன்று எழுதி வாங்கி அந்த பழங்குடி மூணு பழங்குடியின குரூப்டையும் பத்திரம் எழுதி வாங்கி ஆயிரம் ஆண்டுகளுக்கு ஒப்பந்தம் அப்படின்னு. ஆயிரம் ஆண்டுகள்னால் கணக்கு பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்ன கணக்கு, மூவாயிரத்தி இருபத்தஞ்சு வருஷமாக அவர் வந்து அந்த இடத்துக்கு அவர் தான் வந்து குத்தகைதாரர் அப்படின்னு. நிறையா நாடுகள் உருவான வரலாறு என்ன ஆயிரம் ஆண்டுகள் கிடையாது. ஸோ அமெரிக்காங்கிற நாடு உருவாகி இந்த எழுநூறு வருஷமாக என்னமோ தான் ஆகுது. இப்படி வந்து உலகின் பல்வேறு நாடுகளுக்கு வரலாறே கிடையாது. ஆனால் அடுத்த ஆயிரம் வருஷத்துக்கு குத்தகை எடுக்கிறேங்கிற பேரில் பொலிவிய நாட்டு மக்களை ஏமாற்றிருக்காங்க. பொலிவியாவினுடைய விவசாயத்துறை அமைச்சர் வந்து இதை கண்டுபிடிச்சி, எப்பா இவ்வளோ பெரிய பித்தலாட்டமாக, அந்த காடுகள்லாம் விற்பனைக்கு அல்லப்பா, அது கவர்மெண்டோட ப்ராப்பர்ட்டி அது அப்படிங்கிற மாதிரி தான். நம்ம ஊரில் இந்த வடிவேலு வந்து பார்த்திங்கன்னா இது உங்கள் சொத்து அப்படின்னு சொல்லிட்டு பேருந்துக்கு பின்னாடி வந்து எழுதி வச்சுருந்ததை வச்சு விற்பார்ல, அது நீ வாசித்தா அது உன் சொத்து, நான் வாசித்தேன்னா அது என்னுடைய ப்ராப்பர்ட்டி அப்படிங்கிற அளவுக்கு வடிவேலு பாணியில் இன்றைக்கி நித்யானந்தாவினுடைய ஆளுகள் செஞ்சுருக்கக்கூடிய அட்டூழியங்கிறது சொல்ல முடியாது. இது ஒரு பக்கம் அப்படின்னா, ஈக்குவடார்னு சொல்லிட்டு ஒரு நாடு இருக்குது. அந்த நாட்டினுடைய கடற்கரை தீவுகள் எல்லாத்தையுமே தன்னுடையது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். இதனால் அந்த நாட்டினுடைய மிக முக்கியமான அமைச்சர் ஒருத்தருடைய பதவியே பறிக்கப்பட்டுச்சு. நம்ம தமிழ்நாட்டில் பிறந்தவர் அங்கே ஈக்குவடாரில் இருக்கக்கூடிய ஒரு நாட்டினுடைய முக்கிய மிக முக்கியமான அமைச்சரின் பதவியை பறிக்க முடியும்னா அது நம்ம நித்யானந்தாவால் தான் முடியும். ஸோ இப்படி இங்கே மட்டும் கிடையாது, ஐக்கிய நாடுகள் சபையவே ஏமாத்திருக்காரு நித்யானந்தா. அவருடைய ஆட்கள் வந்து ஐக்கிய நாடுகள் சபையில் போய் உக்காந்துக்கிட்டு நாங்கள் kailasa ங்கிற நாட்டிலேருந்து வர்றோம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து உட்காந்து பேசி ஒரு கான்ஃபரன்ஸ்லாம் அட்டன் பண்ணியிருக்காங்க. அமெரிக்காவில் போய் லேண்டை வந்து நாங்கள் வாங்கியிருக்கோம் உங்களுடைய நாட்டில் அப்படின்னு சொல்லிட்டு பிட்காயின் மோசடிலாம் பண்ணியிருக்காங்க. இப்படி நித்யானந்தாவினுடைய ஆட்கள் நல்லா சிறந்த மார்க்கெட்டிங் தெரிஞ்சவங்க, உலகின் பல்வேறு நாடுகளை போய் ஏமாத்துறதுக்கான எல்லா வேலைகளையும் செஞ்சவங்க இப்போ பொலிவியாவில் போய் மாட்டியிருக்காங்க. இவங்களை கைது பண்ணுறதுக்கான திறமை அப்படிங்கிறது நம்ம தமிழ்நாடு போலீஸ்கிட்ட இருந்தால் கூட இவங்களை கைது பண்ணுறதுக்கு இவ கைது பண்ணுறதை தடுக்கிறது யாருன்னு கேட்டால் இவங்க மூலியமாக நல்லா காசு கொளிக்கக்கூடிய நம்ம சிதம்பரம் குரூப்பாக கூட இருக்கும். ஸோ இப்படி வந்து தொடர்ச்சியாக வந்து பூணூல் போட்ட நபர்கள் வந்து நித்யானந்தாவை இந்து மதத்தின் தலைவர் அப்படின்னு அறிமுகப்படுத்தி இன்னைக்கு சூப்பராக வந்து அவரை வளர்த்து விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவரும் தன்னுடைய நாட்டுக்கு பிரதமராக வந்து ரஞ்சிதாவை வந்து அறிமுகப்படுத்தி இன்னைக்கு kailasa வை உலகம் முழுவதும் வந்து அப்படியே பெருமை பொங்க பேசக்கூடிய வகையிலையும், ஆனால் எங்கிட்டிருந்து இவங்களுக்கெல்லாம் வந்து ஆட்கள் வந்து சேர்றாங்க, எந்த நாட்டிலேருந்து கூட்டு வர்றாங்க, இவங்க எங்கே இருக்காங்க அப்படிங்கிற விவரம் வந்து சேட்டலைட்டாலே கண்டுபிடிக்க முடியலைங்கிறாங்க. ஸோ இப்படி வந்து இருக்கக்கூடிய ஒரு மர்ம கும்பல் அந்த அரசாங்கத்தினுடைய துணையோட சில அந்த எப்படி சொல்கிறது டார்க் வெப் அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரியான டார்க் வெப்சைட்டில் தான் இப்போது நித்யானந்தா வந்து இருக்கார். இவரை வந்து கைது பண்ணுறதுக்கு நம்முடைய நாட்டுக்கு திறமை இல்லை, மோடி அரசுக்கு திறமை இல்லை அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சு போச்சு. ஏதாவது ஒரு நாடு வந்து அவரை இப்போ பொலிவியா அரசு வந்து அவரை கைது பண்ணுறதுக்கான வேலையை செஞ்சாங்கன்னா தான் உண்டு. அதை அமெரிக்கா அனுமதிக்குமா அப்படிங்கிற கேள்விகளும் இருக்குது. இவ்வளவு விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நித்யானந்தா எவ்வளவு பெரிய இடத்த ஆட்டை போடுறதுக்கு திட்டம் பண்ணுறாருன்னா, நம்ம டெல்லி இருக்குல்ல, அதை ஒருத்தன் கைப்பற்றுறேன் அப்படின்னு சொன்னால் நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடியவங்க யாராவது ஏற்றுப்பாங்களா? அது மாதிரி பொலிவியாவில் இருக்கக்கூடிய மூணு டெல்லி நகரங்கள் ஒன்றாக சேர்ந்ததுன்னா எவ்வளோ பெரிய நிலப்பரப்பு இருக்குமோ அவ்வளோ பெரிய நிலப்பரப்பை இது என்னுடையது அப்படின்னு இப்போது நித்யானந்தா குரூப்பை அறிவிச்சிருக்காங்க. அதுக்கு தான் பொலிவியா அரசு வந்து உலகின் பல்வேறு நாடுகளுக்கு இந்த செய்தியை ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க. ஸோ வந்து இந்தியன் கவர்மெண்ட்டுக்கும் இந்த செய்தி போயிருக்கும், ஐயய்ய நம்மால் அங்கே போய் மாட்டிக்கிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ஆர்எஸ்எஸும் கடந்து பதறத்தான் செய்வாங்க. ஸோ இந்து மதத்தின் தலைவர் யார் அப்படிங்கிற அந்த கேள்வி, அந்த கேள்விக்கான பதில் யாருக்காவது தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. ஏன்னா கிறிஸ்தவர்களுக்கு தலைவர் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது போப்பாண்டவராக சொல்லுவாங்க, முஸ்லீம்களுக்கு தலைவர் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இன்னைக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஹாஜிக்கள் முகமது நபி அவங்கள சொல்லுவாங்க. கிருஷ்ணாட்டியில் கூட வந்து இயேசு கிறிஸ்துவை கை நீட்டுவாங்க. அவங்களுக்கு வழி வந்தவங்க தான் அந்த போப் பிரான்சிஸ் சொல்லிட்டவங்க. பட் இந்து மதத்துக்கு தலைவர் யார்? இந்த கேள்விக்கான பதில் யாருக்காவது தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. கடைசியாக நித்யானந்தா இறந்து போயிட்டாரா, அவருடைய நாலாயிரம் கோடி சொத்துக்களை நிர்வகிப்பது யார் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் இப்போ பேசு பொருளாக மாறி இருக்கு. ஏற்கனவே அவர் இறந்து போயிட்டாருங்கிற மாதிரியான விஷயங்கள் பரப்பப்பட்ட போது மறுபடியும் வந்து நான் உடல் நலம் தேறிவிட்டேன் அப்படின்னு பேட்டி கொடுத்தவர் தான் நித்யானந்தா. அதனால் அவர் இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸுங்கிறது ரொம்ப கம்மி. அது ஒரு ஆடியோ வீடியோ வந்து அவருடைய சகோதரி வந்து நீ இந்து மதத்துக்காக இறந்து விட்டார் அப்படிங்கிற வார்த்தையை பதிவு செஞ்ச வீடியோ இன்றைக்கி சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கு. பட் அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல. பட் இவ்வளவு நாலாயிரம் கோடி ரூபாய் சொத்து ஒரு மனுஷன் வந்து உழைக்காமலே சம்பாதிக்க முடியும் அப்படின்னா அது இந்த சாமியார் தொழிலில் மட்டும்தான். யாக வளர்த்து பூஜை பண்ணியே வந்து இவ்வளவு கோடி ரூபாய் சம்பாதிக்க முடியும் அப்படின்னா இந்த மக்கள் எவ்வளோ அறிவிலிகளாக இருக்காங்க, இவங்களுடைய தேவைகள் என்ன, உழைக்காமலேயே பிழைக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை மக்கள்கிட்ட இருக்குது. யார் எது சொன்னாலும் அதை கேட்டுட்டு போவோம் அப்படிங்கிற அந்த பொய்ப்பித்தலாட்டத்துக்கு சொந்தக்கார நபர்கள் வந்து இவ்வளோ சொல்கிறாங்க. அதை கேட்டு மக்கள் மதிமயங்கிறாங்க. ஆனால் உண்மையான நபர்களும் இருக்க தான் செய்கிறாங்க. அவங்க பேசுகிறத கேட்குறதுக்கு நம்ம மக்களுக்கு நேரமும் கிடையாது, அவங்கள கண்டுக்காமையும் விட்டுறாங்க. ஸோ உண்மையை தேடி மக்கள் பயணப்படணும் அப்படிங்கிறதுக்காகவும் போலி சாமியார்களை நம்பாதீர்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பதிவு செய்து நிறைவு செய்யலாம். என் கையெழுத்து என் மக்களுக்கான உறவுகளை மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா nine triple four nine three five nine two four இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.